Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். சினிமாவையே மிஞ்சக்கூடிய ஆக்ஷன் காட்சிகள், அதிரடி காட்சிகள், த்ரில் காட்சிகள்லாம் நிஜத்துல நடக்குமா? ஏன் நடக்காம சென்னைக்கு பக்கத்து மாவட்டமான திருவள்ளூர்லயே நடந்திருக்குங்க அப்படிங்கிறாங்க. திருவள்ளூர்ல ஒரு சிறுவன் கடத்தல் விவகாரம், அதை தோண்ட தோண்ட உள்ளுக்குள்ளர பல்வேறு பகீர் பின்னணிகள்லாம் தெரிய வந்திருக்கு. ஆள் கடத்தல் சமாச்சாரம், உள்ள போனோம்னா காதல் விவகாரம், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எம்எல்ஏவுடைய இன்வால்மெண்ட்டு, போலீஸுடைய உயர் அதிகாரியுடைய தலையீடு அப்படின்னு பல பின்னணிகள் பகீருட்டுதுங்க. மிக முக்கியமாக யார் இந்த மகேஸ்வரி, எப்படி ஏடிஜிபி ஜெயராம் அவரு இதுல தொடர்பாகிறாரு, எந்த வகையில எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தி இந்த விவகாரத்துல அவருடைய பெயர் அடிபடுது, எப்படி அவங்களுடைய தலையீடுகள்லாம் இதுல இருந்ததா, குறிப்பா விசாரணையில என்ன நடந்தது, மிட் நைட் கடந்தெல்லாம் விசாரணை போனது, அதுல ஜெகன்மூர்த்தி கிட்ட கேட்கப்பட்ட அந்த கேள்விகள், இன்னொரு பக்கம் ஜெயராம அதிர வைத்த முக்கியமான கேள்விகள், அதற்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்க, இதற்கடுத்து இந்த வழக்கு விவகார விசாரணை விவகாரம் எதை நோக்கி போகும், இப்படி பல்வேறு பரபரப்புகள் இந்த காணொலியில இருக்குங்க. அதனுடைய பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நள்ளிரவு நேரம், ஆள்கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, ஏடிஜிபி எம்எல்ஏ இன்வால்மெண்ட். திரு தனுஷ் திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்தவருங்க. விஜயஸ்ரீ அவர்கள் தேனியை சார்ந்தவங்க. ரெண்டு பேருக்குமே இன்ஸ்டாவில் அறிமுகமாகுது. அதன் மூலமா நட்பாகி நட்பு பின்னாடி காதலாகுது. காதல் பிற்பாடு பதிவு திருமணத்துல போயிட்டு முடியுதுங்க. இந்த காதலுக்கு பொண்ணு வீட்டுல கடுமையான எதிர்ப்பு. குறிப்பா பொண்ணுடைய அப்பா திரு வனராஜா இதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. இந்த நிலையில தான் இந்த திருமணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு திருவள்ளூர் எஸ்பி அலுவலகத்துல பொண்ணுடைய அப்பா புகார் கொடுக்கிறாருங்க. ஆனா பொண்ணும் பையனும் ரெண்டு பேருமே மேஜர் அப்படிங்கிறதால காவல்துறை வழக்கு பதிவு செய்யல. ஆனாலும் இவரு விடலை. ரெண்டு பேரும் வெவ்வேறு சமுதாயத்தை சார்ந்தவங்க, இரண்டு பேருமே பிற்படுத்தப்பட்ட சமூகம் தான், ஆனாலும் வெவ்வேறு சாதி. இதனால அக்செப்ட் பண்ணிக்க முடியல, காதல்ங்கிறனால எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. எப்படியாவது பொண்ணை பிரிச்சு கூட்டிட்டு வந்துடணுங்கிறதான் இவர் முன்னாடி இருந்த ஒரே கேள்வி. ஏன்னா இவங்க மிகப்பெரிய அளவுல செல்வந்தர்கள், பெரிய வசதி இருக்கு, பையனுக்கு அந்த அளவுக்கு கிடையாது. இதுவும் ஒரு காரணம். அதுக்கப்புறம் தான் இந்த விவகாரத்தை உறவினர் மணிகண்டன் அவருக்கு தெரிவிக்க, அவர் மூலமாக இங்க மகேஸ்வரி அவங்களுடைய தொடர்பு கிடைச்சி, அதன் தொடர்ச்சியாகவே ஏடிஜிபி திரு ஜெயராம் அவர் மூலமாக சட்டமன்ற உறுப்பினர் திரு பூவை ஜெகன்மூர்த்தி அப்படின்னு இத்தனை பெயர்களும் இந்த விவகாரத்துல அடிபடுது. இப்படியாகவும் செய்திகள் வந்துட்டு இருக்கு. சரி, என்ன நடந்தது அப்படின்னா, ஜூன் 7ஆம் தேதி மிட் நைட் இருக்குங்க. மகேஸ்வரி, வனராஜ், மணிகண்டன் உள்ளிட்ட ஒரு டீமு தனுஷோட வீட்டுக்கு அவங்க போறாங்க. போன உடனே எங்க உங்க பையனும் பொண்ணும் எங்க போயிட்டாங்க, பொண்ணை வந்து கடத்திட்டு வந்துட்டாங்களா அப்படின்னு ஏகத்துக்கும் அவங்க பேசுறாங்க.
பதறி போன தனுஷோட அம்மா அவங்களுடைய குடும்பத்தினர் அப்படிலாம் இல்லைங்க, ரெண்டு பேரும் இங்க இல்லை, தனி குடித்தனம் போயிட்டாங்க அப்படின்னு அவங்க பதில் சொல்ல, அதுக்கப்புறம் தனுஷுடைய சகோதரரான சிறுவன் இந்திரசந்தை கூட்டிட்டு போறாங்க. எதுக்குங்க எங்க புள்ளைய கூப்பிட்டு போறீங்க அப்படின்னா, அப்படி கூப்பிட்டு போனா தான் பொண்ணை நீங்க கூப்பிட்டு வருவீங்க, எங்க இருந்தாலும் வந்துருவாங்க அப்படிங்கிற ரீதியில பேசிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. இவங்க பதறி அடிச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னே தெரியாம அதுக்கப்புறம் தான் உடனடியாக 100க்கு வந்து ஃபோன் பண்றாங்க. காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு தனுஷுடைய அம்மாவான லட்சுமி அவர்கள் யாரோ போலீஸ்ன்னு சொல்லி எங்களை மிரட்டி என் பையனை வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க, என் பையனுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு நாங்கள் பதறிக்கிட்டு இருக்கோம், எப்படியாவது எங்கள் பையனை வந்து காப்பாத்துங்க, அவங்க போலீஸுன்னு தான் எங்ககிட்ட சொன்னாங்க, ஆனா பார்த்தா போலீஸ் மாதிரி தெரியலீங்க அப்படின்னு கதறி இருக்காங்க தனுஷோட அம்மாவான லட்சுமிங்க. அதுக்கப்புறம் தான் திருவள்ளூர் மாவட்டம் முழுக்கவே வாகன சோதனைகள் நடத்தப்பட்டது. எல்லா பக்கமும் துருவி துருவி சோதனைகள் நடக்க, அதுக்கப்புறம் இது ஏதோ வில்லங்கமா போகுதே அப்படின்னு நினைச்ச அந்த சிறுவனை கடத்தின டீமு ஒரு 3-3:30 மணி இருக்கும், சுமார் 3:30 மணி இருக்கும். அப்ப மறுபடியும் சிறுவனை இன்னொரு கார்ல வந்து அவங்களுடைய வீட்லயே விட்டுட்டு அவங்க எஸ்கேப் ஆகியிருக்காங்க. அந்த காரை ஏற்பாடு பண்ணி தந்தது ஏடிஜிபி ஜெயராம் அவர்தாங்க அப்படிங்கிறாங்க. காவல்துறையுடைய வாகனம் அப்படின்னு சொல்றாங்க. பிற்பாடு கொடுக்கப்பட்ட அந்த கம்ப்ளைண்ட்லயும் அந்த காருடைய நம்பரும் அதுல தெளிவா எழுதப்பட்டிருக்குங்க. சரி, உண்மையிலேயே என்ன நடந்தது அப்படின்னு விசாரிச்சாங்க. முதல்ல மகேஸ்வரி எல்லா தகவலையும் ஏடிஜிபி ஜெயராம் அவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. வனராஜா பெரிய கையை, பொண்ணை மட்டும் மீட்டு கொடுத்துட்டா பெரிய அளவுல பார்க்கலாம், வரும்படியா பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு ஜெயராமுடைய தரப்பும் இந்த தகவல்கள் எல்லாவற்றையுமே சட்டமன்ற உறுப்பினரான பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய டீம் கிட்ட பகிர்ந்துக்கிறாரு. அவங்க உடனடியாக தனுஷுடைய அம்மாவான லட்சுமி அவங்கள ஒரு தனியார் ஹோட்டலுக்கு வர வச்சு முதல்ல பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இங்க பாருங்க, பெத்தவங்களுக்கு விருப்பம் கிடையாது, பொண்ணை உங்க பையன் தூக்கிட்டு வந்துட்டாப்ல, இது சரியில்லை அப்படின்லாம் பேசியிருக்காங்க. பிற்பாடு வெவ்வேறு வகையில் அழுத்தங்களும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஓப்பனாக சொல்லணும்னா கட்ட பஞ்சாயத்து பேசியிருக்காங்க. ஆனால் எதற்குமே மசியலை லட்சுமி அவங்க உறுதியாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் விஜயஸ்ரீயை பிரிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு அந்த பிளான் பி அந்த திட்டம் வந்து தீட்டப்பட்டிருக்குங்க. எப்படி போகலாம், எப்படி போய் பொண்ணை தூக்கலாம் அப்படின்னு பக்காவாக ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. இதற்கிடையில மகேஸ்வரியும் தனியாகவே இந்தந்த ரூட்ல நீங்க போனா அவங்கள தூக்கிடலாம், யாருக்கும் சந்தேகம் வராம இருக்கணும், முக்கியமா போலீஸ்னு விசாரணைன்னு போனாதான் அந்த டீம் வந்து பயப்படுவாங்க தனுஷோட வீட்டில், அது நமக்கு ஈஸியா இருக்கும். பொண்ணை நம்ம தூக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் எக்காரணத்தை கொண்டும் அவங்களால பொண்ணை மறுபடியும் மீட்க முடியாது அப்படின்னு மகேஸ்வரியும் ஒரு பக்கம் ஸ்கெட்சை போட்டிருக்காங்க. அங்கதான் அந்த ஆக்ஷன் காட்சிகளுக்கான அச்சாரம் போடப்பட்டது. சரி, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்க இங்கே எங்கள் சைட்ல இருந்தும் ஆட்களை அனுப்புகிறோம் அப்படின்னு இங்கே எம்எல்ஏ அவங்களுடைய டீம்ல இருந்தும் சிலர் வந்து சப்போர்ட்டுக்கு போயிருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் தனுஷுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆனால் அங்கே பொண்ணு இல்லை அப்படின்னோடனே கடுப்பாய் கோபமாகி எப்படியாவது பொண்ணை மீட்டுடணும் அப்படிங்கிறதுக்காகவே தனுஷுடைய தம்பியும் தூக்கியிருக்காங்க. ஆனா இவங்க எதிர்பார்க்காதது என்னன்னா, போலீஸ்ன்னு சொல்லி மிரட்டியும் கூட தனுஷுடைய அம்மா காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கு புகார் சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. சொல்லவும் இது எல்லா பக்கமும் வைரல் ஆகியிருக்கு டிபார்ட்மெண்ட்ல. இதுக்கு மேலேயும் தொடர்ந்தா பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லி தான் மறுபடியும் தனுஷுடைய தம்பியை கொஞ்ச நேரத்திலேயே வீட்டில் வந்து விட்டுட்டாங்க. இந்த டீம் எல்லாம் சுமூகமாக முடிஞ்சிரும்னு நினைச்சாங்க. ஆனால் நிஜம் வேற மாதிரி இருந்தது. அதற்கு அடுத்து தான் அத்தனை பேருக்கும் தலைவலி தொடங்கியது அப்படின்னு காவல்துறை வட்டாரங்களில் இருக்கிறவங்களும் இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க. இப்படியாக செய்திகளும் வட்டமடிக்குதுங்க. போட்டு கொடுத்த மகேஸ்வரி, மாட்டிக்கொண்ட ஜெயராம். சரி, இந்த விவகாரத்துல எப்படிங்க ஏடிஜிபி ஜெயராம சிக்கினாருங்க? அவருடைய பெயர் எப்படி அடிபட்டது விசாரிச்சோம். இதுல பார்த்தோம்னா மகேஸ்வரி, வனராஜா, திரு சரத்குமார் உள்ளிட்ட சிலரை கைது செய்தது காவல்துறைங்க. அவங்ககிட்டயும் விசாரிச்சாங்க. அதுல வந்த தகவல்கள் தான் பகிரூட்டுது. அதாவது ஃபர்ஸ்டே வாகன சோதனைலாம் நடத்தினாங்க இல்லையா, அந்த நேரத்திலேயே சிறுவனை கடத்தின அந்த வாகனத்தையும் ட்ரேஸ் பண்ணிட்டாங்க. அதுல அந்த வாகனத்துடைய ஆர்சிலாம் வச்சு பார்க்குறப்ப அது போலீஸோடைய வாகனம் தான் அப்படின்னு தெரிய வந்தது. உடனே டிரைவரை கைது செஞ்சாங்க. டிரைவர்கிட்ட கேட்டப்ப இல்லை, ஆயுதப்படை ஏடிஜிபி ஜெயராம் ஐயா தான் அனுப்பி வச்சாரு, அந்த சிறுவன் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறம் தான் புரோக்கரா செயல்பட்ட மகேஸ்வரியை விசாரிச்சிருக்காங்க. எப்படி ஏடிஜிபி ஜெயராம் அவரை தெரியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உறவினர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பின்னாடி இல்லை இல்லை எனக்கு நல்ல நண்பர் அப்படின்னு மாத்தி மாத்தி பேசியிருக்காங்க. தொடக்கத்துல முன்னுக்கு புறனாகத்தான் பேசினாங்க. ஆனா வனராஜாவுடைய ஸ்டேட்மெண்ட்டை பகிர்ந்த உடனே எல்லாவற்றையும் கொட்ட தொடங்கிட்டாங்க மகேஸ்வரி. என்னன்னா, என்னுடைய பொண்ணை செல்லமா நான் வளர்த்துட்டேன், ஆனா இன்ஸ்டால யாருனே தெரியாத ஒரு பையனை பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறா, இது என்னால தாங்க முடியல, எப்படியாவது என் பொண்ணு வந்து திரும்பி வந்துடணும்னு நான் நினைச்சேன். அந்த நேரத்துல தான் எனக்கு மகேஸ்வரியோடைய அறிமுகம் கிடைச்சது. பார்த்த உடனே அவங்களுக்கு இருந்த தொடர்பை வச்சு எப்படியும் என் பொண்ணை மீட்டு கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு நம்பிக்கை பிறந்தது. அதனால தான் அடுத்த கட்டமா நாங்க எல்லா விஷயத்துலையும் இறங்கணும் அப்படின்னு எல்லாத்தையுமே போட்டு உடைச்சிட்டாரு வனராஜா அப்படின்னு மகேஸ்வரி கிட்ட கேட்கவும் தான் அதுக்கப்புறம் வசமா மாட்டிட்டோம் அப்படின்னு எல்லாவற்றையும் புட்டு புட்டு வைக்க தொடங்கினாங்க. முக்கியமா மகேஸ்வரியுடைய கால் டீட்டெயில்ஸு அந்த ஹிஸ்டரிலாம் எடுத்து யார் யாருக்கெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டை டேபிளில் போட வந்தா ஆட்டோமேட்டிக்காக எல்லாவற்றையும் சொன்னாங்க. அதாவது ஏடிஜிபி ஜெயராம் அவர்கிட்ட தான் இந்த தகவல்களை போய் நாங்கள் கொடுத்தோம், இப்படி எப்படியா பொண்ணை மீட்டு கொடுங்க அப்படின்னு. அவர் மூலமாக பூவை ஜெகன்மூர்த்தி அவங்களுடைய டீமை தொடர்பு கொண்டோம், எப்படியும் பொண்ணை மீட்டுருவோம் அப்படின்னு நினச்சோம், ஆனால் அதுக்குள்ளார இப்படி சிக்கிட்டோம் அப்படின்னு எல்லாவற்றையும் புட்டு புட்டு வைக்க, அதன் தொடர்ச்சியாகத்தான் ஜூன் 14ஆம் தேதி பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களை விசாரிக்கலாம் அப்படின்னு காவல்துறையினர் அங்க அவருடைய வீட்டுக்கு போறப்ப ஜெகன்மூர்த்தியுடைய ஆதரவாளர்களுக்கும் காவல்துறையினருக்கும் தள்ளுமுள்ளெல்லாம் ஏற்பட்டது, நெருங்க முடியல. அதே நேரத்தில் அங்க வீட்டில் ஜெகன்மூர்த்தி இல்லை அப்படின்னு தகவல் வரவோ அதுக்கப்புறம் அங்கிருந்தும் திரும்பிட்டாங்க அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே பகிர்ந்துக்கிறாங்க இந்த விசாரணை டீமோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சோர்சஸ். மிட் நைட் விசாரணை லாக் செய்த அந்த சில கேள்விகள், திகில் அடைந்த ஜெயராம் மற்றும் பூவை ஜெகன்மூர்த்தி டீம். போலீஸ் எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் கைது செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் முன்னதாகவே முன்ஜாமீன் கேட்டு முன்பிணை கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அப்ளை பண்ணியிருந்தாரு சட்டமன்ற உறுப்பினரான திரு பூவை ஜெகன்மூர்த்திங்க ஜூன் 16ஆம் தேதி. இதுலதான் ஜெகன்மூர்த்தியும் ஜெயராமும் மதியம் 2:30 மணிக்குள்ளார நேர்ல ஆஜராகணும், அப்படி மட்டும் ஆஜராகலைன்னா அவங்கள கைது செய்து ஆஜர்படுத்த வேண்டும் அப்படின்னு கடுமையான உத்தரவு பிறப்பிச்சிருந்தாரு உயர்நீதிமன்றத்துடைய மதிப்புமிகு நீதிபதியான உயர்திரு வேல்முருகன். இதற்கடுத்து தான் பதறி போய் நேர்ல ஆஜரானாங்க. எடுத்த எடுப்புலேயே மக்கள் எதுக்குங்க உங்களை வாக்களிச்சு வெற்றி பெற வச்சாங்க? கட்ட பஞ்சாயத்து செய்வதற்காகத்தானா? நீங்க எதுக்காக எம்எல்ஏ ஆனீங்க? இப்படி அதிகாரம் பண்றதுக்காகத்தானா? அதுக்காக தான் மக்கள் உங்களை வெற்றி பெற வச்சாங்களா? உங்க மேல தவறு இல்லைன்னா நீங்க போலீஸ் விசாரணைக்கு ஆஜராக வேண்டியது தானே. இப்ப விசாரணைக்கு போங்க, தனியா தான் போகணும், கூட்டம் சேர்த்துட்டுலாம் போகக்கூடாது அப்படின்னு கடுமை காட்டினாரு மதிப்புமிகு நீதிபதியான திரு வேல்முருகன்க. அதற்கடுத்து புகார் கொடுக்கப்பட்டிருக்கு, கைது செய்யப்பட்டவங்களும் வாக்குமூலங்கள் கொடுத்திருக்காங்க. அப்படி இருந்தும் ஜெயராமுடைய பெயர் ஏன் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்படல உள்ளிட்ட அடுக்கடுக்கான கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. ஆடி போயிட்டாரு ஜெயராமு. அதன் தொடர்ச்சியாகத்தான் விசாரணையும் தொடங்கினதுங்க. திருத்தணி காவல் நிலையம் உட்கோட்டம் பகுதியில் இருக்கின்ற திருவாலங்காடு காவல் நிலையத்துக்கு ஜெயராம் அழைத்து செல்லப்பட்டாருங்க. திருவள்ளூர் டிஎஸ்பி தமிழரசி அவர்களுடைய தலைமையில திருத்தணி டிஎஸ்பி கந்தன் அவர்கள், செங்கல்பட்டு டிஎஸ்பி புகழேந்தி அவர்கள் ஆகியோர் அடங்கிய அவங்க டீம் விசாரணையும் தொடங்கினாங்க ஜெயராம் கிட்ட. ஜூன் 17ஆம் தேதி இரவு நேரத்துல இந்த விசாரணை தொடங்குதுங்க.
ஒரு டிஎஸ்பி ரேங்கிங்ல இருக்கிறவங்க ஒரு ஏடிஜிபி அவரை விசாரிக்கிறது இதுவே முதல்ல ஜெயராம ரொம்பவே அப்செட் ஆக்கியிருக்கு. ஆனாலும் விசாரணை அப்படின்னு வந்துட்டா இதெல்லாம் கிடையாது. எடுத்த எடுப்பிலேயே தனுஷுடைய சகோதரர் சிறுவன் இந்திரசந்த் அவருடைய கடத்தல் வழக்குல உங்களுடைய பெயர் அடிபடுது எப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இதுல தொடர்பு இருக்கா? இதுக்கு ஜெயராம இல்லை அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. அப்புறம் எப்படி உங்களுடைய வாகனம் மகேஸ்வரிக்கு போனது, மகேஸ்வரி எப்படி அதை பயன்படுத்தினாங்க, உங்களுக்கு தெரியாம அது நடந்ததா இல்லை தெரிஞ்சே நடந்ததா அப்படின்னு லாக் பண்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சவங்க அவங்க கோயிலுக்கு போறதுக்காக இப்படி வாகனம் கேட்டாங்க, ஏற்கனவே இந்த மாதிரி கேட்டு கரெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க, அந்த அடிப்படையில் தான் இப்பயும் கொடுத்தோம் அப்படிங்கிற ரீதியில இவரும் பதில் சொல்லியிருக்காரு. அதன் தொடர்ச்சியாகவே மகேஸ்வரி உங்களுக்கு எப்படி தெரியும், உங்களுக்கும் அவங்களுக்கும் எப்படி பழக்கம் அப்படின்லாம் அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இதற்கு ஆன்மீக ரீதியிலான நட்பு அப்படிங்கிற ரீதியில ஜெயராம் தரப்புலையும் பதில் சொல்லியிருக்காங்க. இதற்கடுத்து அப்ப கடத்தல்ல உங்களுக்கு சம்பந்தமே இல்லையா அப்படின்னு கேட்க, எனக்கு துளி கூட சம்பந்தம் இல்லை அப்படின்னு பதில் கொடுத்திருக்காரு. எப்படி பூவை ஜெகன்மூர்த்திய நீங்க தொடர்பு கொண்டீங்க, உங்க செல்போன்ல அதிக முறை நீங்க பேசியிருக்கீங்க, எல்லோரோடமும் பேசியிருக்கீங்க, என்ன பேசுனீங்க, எதுக்காக பேசுனீங்க, இப்படி அடுக்கடுக்கான கேள்விகள் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டது. கிட்டத்தட்ட 20 மணி நேரத்துக்கு மேலாக இந்த விசாரணை நடந்தது. இந்த விசாரணையுடைய முடிவுல ரொம்பவே அரண்டு போய் தான் இருந்தாரு ஜெயராம் அப்படின்லாம் விசாரணை டீமோடு நெருக்கமாக இருக்கின்ற சில போலீசார் மூலமாக தகவல்களும் வருதுங்க. இப்படியாகத்தான் செய்திகளும் வட்டமடிக்குதுங்க. சரி, இன்னொரு பக்கம் பூவை ஜெகன்மூர்த்தி கடத்தல் நடைபெற்ற அந்த நள்ளிரவு நேரத்துல நிறைய நேரம் நீங்க மகேஸ்வரி கிட்ட பேசிட்டு இருந்திருக்கீங்க, உங்களுக்கு ஜெயராம் எப்படி தெரியும், உங்களுக்கும் ஜெயராமுக்கும் இடையிலான நட்பு என்ன, எப்படி தெரியும், மகேஸ்வரி உங்களுக்கு எப்படி தெரியும், நள்ளிரவு நேரத்துல அதாவது கடத்தல் நடந்த அந்த நேரத்துல அதிக நேரம் நீங்க மகேஸ்வரி கிட்ட பேசிட்டு இருந்திருக்கீங்க, என்ன பேசுனீங்க, எதுக்காக பேசுனீங்க, கடத்தல் சம்பவம் நடந்த அன்னைக்கு ஏடிஜிபியான ஜெயராம் உங்ககிட்ட என்ன பேசினாரு, செல்போன்ல எதுக்காக பேசினாரு, இந்த சம்பவம்லாம் உங்களுக்கு தெரியுமா, இப்படி அடுக்கடுக்கான கேள்விகளை பூவை ஜெகன்மூர்த்தி அவர் முன்பு முன் வச்சாங்க விசாரணை டீம்ங்க. அட்லாஸ்ட் ஒரு 10 மணி நேர விசாரணைக்கு பிறகு வீடு திரும்பினாரு பூவை ஜெகன்மூர்த்தி. முழு ஒத்துழைப்பு விசாரணைக்கு அவர் கொடுப்பதாகவும் அவங்களுடைய சைட்ல இருந்தும் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கிடையில காவல்துறையினர் கிட்டத்தட்ட ஒரு 3 கார்களை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. அதுல இருந்து மட்டுமே சுமார் 10,87,000 ரூபாய் பறிமுதல் செய்ததாகவும் தகவல்கள் வட்டமடிக்குதுங்க. போலீஸ் ஒன்றும் காட் ஆஃப் லவ்வர்ஸ் இல்லை, கடத்தலில் பூவை ஜெகன்மூர்த்திக்கு எள்ளளவும் சம்பந்தமில்லை, வழக்கறிஞர் மோகன் வாதம். விஜய் ஸ்ரீ தனுஷ் காதல், 2 பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இதுல தனுஷோடைய தம்பி கடத்தல் வழக்கு, இதுல பெரிய பெரிய தலைகள்லாம் இன்வால்மெண்ட் ஆயிருக்காங்க, அவங்களுடைய பெயர் அடிபட்டிருக்கு. அடுத்து விசாரணை, கோர்ட்டு உத்தரவு, பல விஷயங்கள் இருக்கிறதால அந்த 2 பேருக்கும் அந்த காதல் ஜோடிகள் தம்பதிகள் 2 பேருக்கும் ஏதாவது ஆபத்து நேர்ந்து விடுமோ அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு பயம் இருந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்துல லட்சுமி அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் ஏதாவது நடந்துருமோ யார் மூலமாக அப்படின்னு ஒரு பதைபதைப்பும் இருந்துட்டு இருக்கு. குறிப்பா லட்சுமி அவங்க கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்லயும் கூட என்னுடைய பையனும் விஜயஸ்ரீயும் சுயமரியாதை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, இது சம்பந்தமா ஏற்கனவே திருவள்ளூர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துல 9/5/2025 நேர்ல சென்று நாங்க விளக்கமும் கொடுத்துட்டோம் போன மாசத்திலேயே. ஆனா ஜூன் 7ஆம் தேதி மிட் நைட்ல சிலர் எங்க வீட்டுக்கு வந்து எங்கடா உங்க அண்ணன், எங்கடா பொண்ணு அப்படின்னு கேட்டு என்னுடைய ரெண்டாவது பையனை மிரட்டி கூட்டு போயிட்டாங்க. தண்டாளம் பைபாஸ் பக்கத்துல உன்னுடைய அண்ணன் எங்கடா இருக்கான் அப்படின்னு உடல் ரீதியாகவும் காயம் ஏற்படுத்தியிருக்காங்க, மன ரீதியாகவும் மிரட்டி இருக்காங்க, காயம் ஏற்படுத்தியிருக்காங்க. அப்புறம்தான் அதிகாலை சுமார் 3 மணி அளவுல பேரம்பாக்கம் பேருந்து நிலையத்துல என்னுடைய பையனை இறக்கி விட்டுட்டும் போயிட்டாங்க அப்படின்னு இந்த கம்ப்ளைண்ட்லையும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரு கூடுதல் ஒரு பதைபதைப்பையும் ஏற்படுத்திய வண்ணம் இருக்கு. இந்த நிலையில தான் கேவி குப்பத்துடைய சட்டமன்ற உறுப்பினரும் புரட்சி பாரதம் கட்சியுடைய தலைவருமான திரு பூவை ஜெகன்மூர்த்தி அவரை வேண்டுமென்றே அவருடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த இப்படிலாம் அவதூறு கிளப்பிட்டு இருக்காங்க காவல்துறையினர். அவருக்கும் இந்த கடத்தல் வழக்குக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு தன்னுடைய வாதத்தை பதிவு செய்யறாரு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய வழக்கறிஞரும் இது சம்பந்தமாக ஊடகங்கள்கிட்ட பேசிக் கொண்டிருப்பவருமான திரு மோகன்க. இந்த வழக்குல பெண்ணுடைய அப்பாவான வனராஜா அவர்கள் உள்ளிட்ட சிலரை காவல்துறை கைது செஞ்சாங்க. அவங்க நீதிமன்றத்துல பிணை கேட்ட அந்த மனு விசாரணைக்கு வந்தப்ப பையன் தனுஷ் அவருடைய அம்மாவான லட்சுமி அவர்கள் நீதிமன்றத்துல ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் செஞ்சாங்க. அதுல இது காதல் விவகாரம், 2 வீட்டார்களும் நாங்க பேசி தீர்த்து கொண்டோம், இதை கடத்தல் வழக்காக பாவிக்க வேண்டாம் அப்படின்னு திருத்தணி நடுவர் மன்றத்துல 8/6/2025 அவங்க எழுதி கொடுத்திருக்காங்க. மேலும் பூவை ஜெகன்மூர்த்தி அவருக்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு லட்சுமி அவங்க தனியா ஒரு வீடியோ பதிவையும் வெளியிட்டிருக்காங்க. இப்படி இருக்க புகார்தாரரே இது கடத்தல் வழக்கல்ல அப்படின்னு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்திருக்கிற நிலையிலையும் இந்த வழக்குல புரட்சி பாரதம் கட்சியுடைய தலைவரை முக்கிய குற்றவாளியாக சேர்த்திருப்பது காவல்துறை உள்நோக்கத்தோடு செயல்பட்டிருக்கு அப்படின்னு தான் புரிஞ்சிக்க முடியுதுங்க. முக்கியமா தொடக்கத்துல ஏன் தனுஷுடைய அம்மா புகார் கொடுத்தாங்க அப்படின்னா, ஏற்கனவே சமூகத்துல பல்வேறு ஆணவ படுகொலைகள்லாம் நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது தன்னுடைய மகனுக்கோ யாருக்கோ எதுவும் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற அச்சத்துல தான் தொடக்கத்துல அவங்க புகார் கொடுத்தாங்க. பிற்பாடு இது 2 குடும்பம் சம்பந்தப்பட்டது அப்படின்னு அவங்களே தெரிவிச்சிருக்காங்க. விசாரணையின் போது மக்கள் பிரதிநிதியான பூவை ஜெகன்மூர்த்தி மாண்போடு நடத்தப்பட்டாரா என்கிற கேள்வியும் எழுகிறது. முன்னெல்லாம் தலித் சமூகத்தை சார்ந்தவர்களை நாடக காதல் அப்படின்லாம் வகைப்படுத்தி ஒரு மாதிரி மோசமா ட்ரீட் பண்ணாங்க. இப்ப அதுவே நவீன காலத்துல வேறு வகையில கட்ட பஞ்சாயத்து செய்யறவங்க அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. எந்த ஒரு முழுமையான விசாரணை இல்லாம, எதையுமே முழுமையா தெரிஞ்சிக்காம எடுத்த உடனே அடையாளப்படுத்துவதுங்கிறது ஒரு மோசமான அரசியல். தலித் தலைவர்களையும் செயற்பாட்டாளர்களையும் தொடர்ச்சியாக குண்டர்கள் போல சித்தரிக்க காவல்துறையையும் அதை இயக்கும் அரசும் முயல்வது சாதிய காழ்ப்பின்றி வேறல்ல அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு வழக்கறிஞரான திரு மோகன். மேலும் காவல்துறை ஒன்றும் காட் ஆஃப் லவ்வர்ஸ் கிடையாதுங்க. இதற்கு முந்தைய காலகட்டத்தில் எத்தனையோ இது போன்ற வழக்குகள்லாம் நடந்திருக்கு. பல இடங்கள்ல சாதி ஆணவ படுகொலைகள்லாம் நடந்திருக்கு. அதிலெல்லாம் காவல்துறையினர் எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு நமக்கு கண்ணு முன்னாடியே நிறைய சாட்சிகள், ஆதாரங்கள் இருக்கு. இதுல மட்டும் ஏன் இந்த அளவுக்கு அவங்க ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. மற்றபடி சட்ட ரீதியாக இவை எல்லாவற்றையும் எதிர்கொண்டு கடத்தலுக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை நிரூபிப்பாரு மக்கள் பிரதிநிதியான பூவை ஜெகன்மூர்த்தி அப்படிங்கிறத அவருடைய வழக்கறிஞர்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னும் தன்னுடைய வாதங்களை முன் வச்சிருக்காரு வழக்கறிஞரான புளியந்தோப்பு திரு மோகன். காதல் கடத்தல் விவகாரம் பின்னணியில் பகீரூட்டும் பொருளாதார இலக்கு. சிறுவன் கடத்தல் விவகாரத்துல ஏடிஜிபியான திரு ஜெயராமனை பணியிடை நீக்கம் செய்திருக்கு அரசாங்கம்ங்க, தமிழ்நாடு அரசாங்கம். இதை ஒட்டி ஏடிஜிபி ஜெயராமன் உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்திருந்தாரு. அதை ஒட்டி எந்த அடிப்படையில அவரை நீங்க இடைநீக்கம் செஞ்சீங்க அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகளை முன் வச்சிருக்கு, தமிழ்நாடு அரசாங்கத்தை நோக்கி முன் வச்சிருக்கு உச்ச நீதிமன்றம். உரிய விளக்கம் கேட்டு நாளைய தினமே நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும், அதாவது ஜூன் 19ஆம் தேதி தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குங்க. அதே நேரத்துல பொண்ணை எப்படியாவது கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு பின்னணியில மிகப்பெரிய அளவுல வைட்டமின் பா விளையாடி இருக்கு. கிட்டத்தட்ட 50, புரிஞ்சுக்கோங்க, 50க்கும் மேற்பட்ட லட்டுகள், புரிஞ்சிருப்பீங்க, ஸ்வீட் பாக்ஸு பேசப்பட்டிருக்கு. முதற்கட்டமாக பெரிய அளவில் கொடுத்துருக்காங்க. அதில் சிலவற்றை காவல்துறையும் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. அதே நேரத்தில் ஏன் இந்த அளவுக்கு இவ்வளோ பேர்லாம் இதில் இன்வால்மெண்ட் ஆயிருக்காங்க, பேர்லாம் அடிபட்டிருக்கு அப்படின்னு விசாரிச்சா, வனராஜா அவரு மிகப்பெரிய அவரு செல்வந்தர். சவுத்துல அரசியல் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் செல்வாக்காக இருக்கின்ற பலரோடு அவருக்கு நெருக்கமான நட்பும் தொடர்பும் இருக்கு. அதுல முக்கியமா பெண்ணின் பெயர்லையும் எக்கச்சக்கமான சொத்துக்களும் இருக்கு. அது எல்லாவற்றையும் இந்த பக்கம் பெயர் மாற்றம் செய்யணும், கைமாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவும் இவ்வளோ வேகம் காட்டி இருக்கலாம் அப்படின்னு ஒரு பார்வை வட்டம் அடிக்குதுங்க விசாரணை வட்டாரத்துல. அதே நேரத்துல முன்னாள் முதலமைச்சரான மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்துல சவுத்துல செல்வாக்காக இருந்த முக்கியமான ஒரு அரசியல் தலைவரையே செக் வச்ச ஒரு முக்கியமான காவல்துறை அதிகாரி அவர்தான் ஒட்டுமொத்தமான இந்த கால் டீட்டெயில்ஸு, இவங்க என்ன பேசுனாங்க, எதுக்கு பேசுனாங்க உள்ளிட்ட எல்லா தகவல்களையும் திரட்டி வசமா எல்லோரையும் சிக்க வச்சாரு அப்படின்னும் விசாரணை டீம் வட்டாரங்கள்லையும் தகவல்கள் வட்டமடிக்குதுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் புரியுது, இந்த விவகாரத்துல பல பூதாகரமான விஷயங்கள்லாம் தோண்ட தோண்ட வெளிவந்தபடி இருக்கு. போக போக இன்னும் பகீரூட்டும் பல்வேறு உண்மைகள் வெளிவந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்ல. ஒன்னே ஒண்ணுதான், யாராக இருந்தாலும் சரி, தவறு செய்திருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படணும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.